அனைவருக்கும் வணக்கம். நம் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டி மற்றும் எதிர்மறை சக்திகளை விலக்கி ஆடி மாத முதல் நாள் அன்று நம் வீட்டு குல தெய்வத்தையும் அம்பாளையும் எவ்வாறு வீட்டிற்கு வரவழைப்பது பற்றி மற்றும் சில வழிபாடு தகவல்களை இந்த பதிவில் விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். கண் திருஷ்டியை கழிப்பதற்கு ஒரு உகந்த நாளாக இந்த ஆனி மாத கடைசி நாள் செவ்வாய்க்கிழமையோடு அமைகிறது. இந்த நாள் ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நம் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டியை எவ்வாறு கழிப்பது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ செவ்வாய்க்கிழமை இரவு அனைவரும் உங்க வீட்டில் இருக்கும் அனைவரும் கிழக்கு பக்கம் நோக்கி அமர்ந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் உங்க கையில ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு மற்றும் ஒரு கைப்பிடி அளவு கடுகு மற்றும் 3 வரமிளகாய் எடுத்து ஒரு வெள்ளை துணியில வச்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்க கையிலே வச்சு அவங்கள உட்கார வச்சு ஒரு 3 முறை வலது பக்கமும் 3 முறை இடது பக்கமும் சுற்றி கொள்ளுங்க. சுற்றி முடிச்சிட்ட பிறகு உங்க வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தி கண் திருஷ்டி எல்லாம் விலகணும்னு சொல்லி துர்கை அம்மனை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. செஞ்சு முடிச்சிட்ட பிறகு வீட்டுக்கு வெளியே எடுத்து போய் அந்த முடிச்சு மேல ஒரு கட்டி கற்பூரம் இல்லைன்னா கையில வச்சிருந்தது கீழே கொட்டி அதில் கட்டி கற்பூரம் வச்சு எரிச்சிடுங்க. எரிச்சு முடிச்சிட்ட பிறகு அது நெருப்புல எப்படி வெடித்து செதறுகிறதோ அதே போல உங்க குடும்பத்தில் இருக்கும் கஷ்டமும் எல்லாமே வெடித்து சிதறிடும். இப்போ இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்சிட்ட பிறகு வீட்டுக்குள்ள வந்து கை கால் எல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்க செவ்வாய்க்கிழமை இரவு நீங்க தூங்க போயிடலாம். செவ்வாய்க்கிழமை இரவு தூங்குறதுக்கு முன்ன ஒரு சின்ன வழிபாடு செய்யணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா மறுநாள் புதன்கிழமை காலையில ஆடி மாதம் முதல் நாள் வைக்கிறது. ஆடி மாதம் முதல் நாள் அன்று நம் குலதெய்வத்தையும் அம்பாளையும் எவ்வாறு வீட்டிற்கு வரவழைப்பது அப்படின்றது நாம் சொல்லியிருந்தோம். அந்த வழிபாடு என்ன அப்படின்றது இப்ப தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் என்றாலே அம்மனின் அருளை பெறுவதற்கு ஒரு ஏற்ற மாதமாகவே நம் கூறப்படுகிறது. இந்த ஆடி மாதத்தில்தான் பித்ருலோகத்தில் இருந்து நம் முன்னோர்கள் பூமிக்கு வரக்கூடிய ஒரு காலமாகவும் அமைகிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி மாதத்தான் பருவமழை துவங்கும் காலமாகவும் நோய்கள் பரவும் காலமாகவும் உள்ளதால் இந்த நேரத்துல மக்களை காப்பதற்காக பெண் சக்தியான அம்மனையும் கருப்புசாமி, மதுரை வீரன், ஐயனார் போன்ற கிராமத்து காவல் தெய்வங்களையும் வழிபட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தும் காலமாகவும் இந்த ஆடி மாதம் விளங்குகிறது. இந்த ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ் வாக்குறது, நேர்த்தி கடன் பண்றது, பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு போடுறதுன்ற பல விசேஷங்கள் இந்த ஆடி மாதத்துல ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஒரு சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா திதி கிழமை மட்டும்தான் விசேஷமா இருக்கும். ஆனா இந்த ஆடி மாதத்துல தான் திதி, கிழமை, அமாவாசை, ஆடி கிருத்திகைன்றது, ஆடி தபசு, பௌர்ணமி எல்லாமே ஒரு சிறப்புடைய நாளாகவே இந்த ஆடி மாதம் அமைகிறது. இந்த ஆடி மாதத்தை ஒரு தெய்வீக மாதமாகவே கூறப்படுகிறது. இந்த ஆடி மாதம் முதல் நாள் அன்று அம்மாவை எப்படி நம் வீட்டிற்கு வரவழைப்பது அப்படின்றது, அந்த வழிபாடு என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த வழிபாடு தாங்க. இப்போ நீங்க செவ்வாய்க்கிழமை இரவு கண் திருஷ்டி parigaram செஞ்சு முடிச்சிட்ட பிறகு நீங்க பூஜை அறையில வந்துடுங்க. பூஜை அறையில வந்துட்ட பிறகு இப்போ ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கங்க. ஒரு சொம்பு தண்ணியில கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம் மற்றும் வேப்பிலை, இந்த மூன்று பொருளையும் போட்டுடுங்க. போட்ட பிறகு உங்களுடைய குலதெய்வத்துடைய நாமம் உங்களுக்கு தெரியும். குலதெய்வத்துடைய நாமத்தை ஒரு 11 முறை சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் துர்கை அம்மாவை ஓம் ஸ்ரீ துர்காய நமக அப்படின்னு மந்திரத்தை கூட சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சு இந்த நீரை இரவு முழுவதும் பூஜை அறையிலே விட்டுடுங்க. விட்டுட்ட பிறகு மறுநாள் காலையில புதன்கிழமை ஆடி மாதம் முதல் நாள் கட்டாயம் எல்லா பெண்களும் வீட்டு வாசல்ல கோலம் போடுவாங்க. அப்படி கோலம் போடும் தண்ணி தெளிக்கும் இடத்துல வந்து இந்த நீரை கொஞ்சம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க கோலம் போடும்போது உங்க வீட்டு குல தெய்வமும் அம்பாளும் வீட்டில் எளிமையாக வந்து வாசம் செய்வாங்க. அதுக்கப்புறம் ஆடி முதல் நாள் அன்று நீங்க ஏதாவது ஒரு அம்மன் கோயில்களுக்கு சென்று அம்மா பேர்ல அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அங்கு எதனா பிரசாதம் செஞ்சா கூட பிரசாதத்தை நீங்க மக்களுக்கு கொடுக்கறதுனால அம்மாவுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஆடி மாதம் முதல் நாள் அன்று இந்த வழிபாடு நாம் செய்யறதுனால அம்மாவுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம குலதெய்வுடைய ஆசி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஆடி மாதம் முதல் நாள் அன்று முன்னோர்கள் நம் பூமியை நோக்கி வருவாங்க. அதனால முன்னோருடைய ஆசி நமக்கு கிடைக்கும். எல்லா ஊர்களையும் கட்டாயம் கிராம தேவதைகள் இருக்காங்க. அந்த கிராம தேவதை என்பது நம்மளை காக்கும் தெய்வம். அதனால நம்ம காக்கின்ற தெய்வத்துக்கு இந்த வழிபாடு செய்தால் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம நம்ம குலதெய்வம் வீட்டிற்குள் வந்தாதான் நம்ம எந்த ஒரு வேண்டுதல் செய்தாலும் எந்த ஒரு தொழில் செய்தாலும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால நம்ம குலதெய்வ வழிபாடு இந்த ஆடி முதல் நாள்ல நம் வீட்டில் வரவழைத்து அதுக்கப்புறம் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடு செய்தால் நம்மளுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால இந்த நாள் தவற விடாம இந்த வழிபாடு செஞ்சுக்குங்க. இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். அதிவிரைவில் ஒரு புது பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.